தவளகிரி மன்னனோட பொக்கிஷதார லஞ்சம் வாங்குறவ, பொய் கணக்கு எழுதி பணத்தை தன்னோட சொந்த உபயோகத்துக்கு பயன்படுத்துறவ அப்படின்னு பேர் வாங்கிட்டான். அவன் அந்த பதவியில நிறைய வருஷங்களா தொடர்ந்து இருந்து வந்தான். ஒரு நாள் மன்னன் அவனை கூப்பிட்டாரு. எல்லாரும் பொக்கிஷதாரனோட சீட்டு இன்னைக்கு கிழிய போகுது அப்படின்னு தான் நினைச்சாங்க. மன்னர் பொக்கிஷதாரங்கிட்ட, இங்க பாரு, நீ பெரிய தவறு செஞ்சிருக்க, மறுபடியும் நீ தவறு செஞ்ச உன்னை வேலையிலிருந்து நீக்கிடுவ பார்த்துக்கோ அப்படின்னு எச்சரிக்கை பண்ணி அனுப்பி வச்சாரு. இதை பார்த்த ராணி மன்னங்கிட்ட, நீங்க அவனை வேலையிலிருந்து நீக்கிடுவீங்கன்னு தான் நினைச்ச, அவன் பொய்க்கணக்கு தானே எழுதுனா அப்படின்னு கேட்டா. மன்னன் அதுக்கு, ராணி, இப்ப இவனுக்கு வயசாகிடுச்சு, தன்னோட அவலட்சணமான ரெண்டு மகள்களுக்கும் திருமணம் செஞ்சுட்டா, தனக்கும் ஒரு வீட்டையும் கட்டிட்டா. நான் இப்ப எச்சரிக்கை பண்ணி அனுப்புனதுனால இனி ஒழுங்கா இருப்பா. இந்த தள்ளாத வயசுல வேற எங்கேயும் தனக்கு உத்தியோகம் கிடைக்காது அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். இவனை விட்டுட்டு புதுசா ஒரு ஆளை நான் நியமிச்சேன்னா அவன் பொய் கணக்கு எழுத மாட்டாங்கிறது என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்ட ராணி திருப்தி அடைஞ்சா.